ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களே உங்களுக்கு. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா அங்கே எடுத்துக்கலாங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, வண்டி நம்பரும் மட்டும் தான் பேப்பர் வடிக்கிற கார் டைப்பாக கூட நம்ம மாற்றிக்கலாங்க. வித்தவுட் ஓடிபி, எந்த ஓடிபி தேவையில்லைங்க. வண்டி நம்பரை மட்டும் நீங்கள் அனுப்பிட்டா போதுங்க. நூறு சதவீதம் ஒரு நிமிஷத்தில் நம்ம ஆர்சி புக் வந்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா என் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் எப்படி எடுக்கிறது அப்படிலாம் நினச்சிருக்கேன். எந்த ஃபீல் பண்ண தேவையில்லைங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. அந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு அனைவருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா ஓடிபி இல்லாமல் ஓகேங்களா, பேன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ஐடி ஆகட்டும், இது எல்லாமே வந்து எடுத்துக்கலாங்க. அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நான் அதே போல் ஓடிபி மட்டும் தேவையே கிடையாதுங்க. நம்பர் எது தொலைஞ்சாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும்.